நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி ஈடுபட்டு வருகிறார். லோக்சபா தேர்தலில் 6ஆம் கட்ட ஓட்டுப்பதிவுகள் நிறைவடைந்துள்ளன. இனி ஜூன் 1 தேதி 7ஆம் கட்ட ஓட்டுப்பதிவு நடைபெற இருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் தமிழகத்துக்கு 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி வருகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி வடமாநில தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு மே மாதம் 30ஆம் தேதி மாலையில் திருவனந்தபுரத்திற்கு தனி விமானத்தில் பிரதமர் மோடி வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரிக்கு 5:30 மணி அளவில் வந்து சேர்கிறார். அங்கு பிரதமரை பாஜக முக்கிய நிர்வாகிகள் வரவேற்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்துக்கு பிரதமர் மோடி செல்கிறார். அங்கு இரவு முழுவதும் அவர் தியானம் செய்ய உள்ளார். மறுநாள் 31ஆம் தேதி முழுவதும் விவேகானந்தர் மண்டபத்திலேயே தியானத்தை பிரதமர் மோடி தொடர்கிறார். ஜூன் 1 தேதியில் பகலில் தியானத்தை முடித்துக் கொண்டு கன்னியாகுமரி கரைக்கு திரும்புகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திருவனந்தபுரம் செல்கிறார். தனி விமானத்தில் டெல்லிக்கும் பிரதமர் மோடி புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் வருகை உறுதியான நிலையில் கன்னியாகுமரியில் பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்படுகிறது. கன்னியாகுமரி கடல் பகுதிக்கு கடலோர காவல்படை மற்றும் கடற்படையின் கப்பல்கள் இன்று செவ்வாய்க்கிழமை வந்து சேர்கின்றன. கடற்பரப்பில் 24 மணி நேர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் கப்பல்கள் ஈடுபடும். பிரதமர் வருகையால் கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை நாளில் பல நகரங்களில் இருந்தும் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த நாட்கள் ஏமாற்றமே அளிக்கக்கூடும். சில மாதங்கள் முன்னர் சென்னை ராமகிருஷ்ணா மடத்துக்கு வந்தபோது கன்னியாகுமரிக்கு தனி நபராக சென்று விவேகானந்தரின் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்ய வேண்டும் என்பது என் நீண்ட நாள் விருப்பம் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்த விருப்பத்தை நிறைவேற்றவே கன்னியாகுமரிக்கு பிரதமர் வருகிறார். 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் கடைசி கட்ட ஓட்டுப்பதிவு நாளில் உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத் சென்று அங்கு குகையில் தியானத்தில் பிரதமர் மோடி ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.